ரஷ்யா ATACMS defend பண்ணிட்டாங்கன்றது போன வீடியோவில் ஒரு டாப்பிக்காக பார்த்துருப்போம். இதுக்கு நடுவில் என்ன நடந்திருக்குன்னா, டெர்னோபில்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, இதை வந்து நம்ம லாஸ்ட் 3 நாளாக ஒரு 2 வீடியோவில் பேசிட்டோம்னு நினைக்கிறேன். அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கன்னு. ஆனால் ரிட்டாலியேஷன் கொடுக்குறாங்களா இல்லையான்னு இருந்த ஒரு கேள்விக்கு ரஷ்யா ஒரு ட்ரெய்லரை காமிச்சிருக்காங்க. 48 ஏவுகணைகள், 48 ஏவுகணைகள் டெர்னோபில்ல மட்டுமே நேற்று நைட்டுலேருந்து இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும், அதாவது 19ஆம் தேதி நைட்டுலேருந்து 20ஆம் தேதி இன்னைக்கு இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைமில் பேசிட்டு இருக்கோம், இப்போ வரைக்கும் இந்த டெர்னோபில்ல தாக்கியிருக்கு. இதில் உக்ரைனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரிய ஒரு இழப்பு என்ன தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் ஃபேக்டரி கம்ப்ளீட்டாக அழிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட இடங்களில் இவங்களோட கம்யூனிகேஷன் ஹப்ஸ்ன்றது டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கு. அண்ட் இதை வந்து நம்ம பெருசாக பேசக்கூடிய நேரத்தில் 25 நபர்களும் இந்த இடத்துல இறந்துருக்காங்க. KH-101 சொல்லக்கூடிய ரொம்ப ரஷ்யா கிட்ட இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான ஒரு க்ரூஸ் ஏவுகணையும் இதில் பயன்படுத்தியிருக்காங்க. SU-57 உள்ளே வந்திருக்கு. என்னடா லைனாக லிஸ்ட்டை அடிக்கிட்டே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ சம்பவமும் ரஷ்யாவால் இந்த ஒரு இடத்துல மட்டுமே பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றின தகவல்களை இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கே Tamil Pokkisham TP Trendings. Ternopil லிவிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உக்ரைனோட ஒரு முக்கியமான நகரம். அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு இடமாகவும் இது இருந்துட்டு இருக்கு. உக்ரைன் யுத்தம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஒரு சேஃபான இடமா இது இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் இது வெஸ்டர்ன் பகுதியில் இருந்திருக்கு. இங்கிருந்து ஒரு 120 கிலோமீட்டர் டிராவல் பண்ணா நம்மளால ஐரோப்பிய ஒன்றியத்தோட எல்லை அடைஞ்சிட முடியும். அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய நேட்டோ மெம்பர்ஸோட எல்லை அடைஞ்சிட முடியும். அண்ட் இந்த அளவுக்கு கிரிட்டிக்கலா இருக்கக்கூடிய இடத்துல லாஸ்டா 16ஆம் தேதி தொடங்கிய தாக்குதலானது இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஆனா எப்போ உக்ரைன் ATACMS ஏவுகணைகளை ரஷ்யா மேல ஃபயர் பண்ணாங்களோ, ரஷ்யாவோட அந்த ஸ்ட்ரைக் பேட்டர்ன்ன்றதே இந்த ஒரு பகுதியின் மேல நடக்கிறது கம்ப்ளீட்டா அப்படியே மாறி இருக்குன்னு சொல்லலாம். இதை நான் வந்து சும்மா வந்து ஏனோ தானோன்னு சொல்லலை, இல்ல இங்க கொஞ்சம் நியூஸ் அங்க கொஞ்சம் நியூஸ்னு எடுத்து சொல்லலை. சில வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த வீடியோ ஃபுட்டேஜை வச்சு தான் நம்ம இந்த வீடியோவை எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். இதுக்கு பின்னாடி நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். முதல் செய்தி என்னன்னா, இந்த டெர்னோபில்ல ஒரு ஓல்டு கெமிக்கல் ஃபேக்டரியானது இருக்கு. இந்த கெமிக்கல் ஃபேக்டரி அவுட் ஆஃப் சர்வீஸ்க்கு போயிடுச்சு. அதாவது இந்த யுத்தம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இதை அபேண்டன் பண்ணிட்டு இது வெளியில இருந்து பாக்குறப்போ இந்த ஃபேக்டரி இயங்கல, இது கைவிடப்பட்ட ஒரு ஃபேக்டரியா இருந்துச்சு. ஆனா உக்ரைன் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த இடத்துல இவங்களுக்கு தேவையான வெடிமருந்துகளை உற்பத்தி பண்றது மட்டும் இல்லாம இந்த FPV ட்ரோன்ஸ்னு சொல்லுவோம்ல, ஆர்ம்டு ட்ரோன்ஸ், இந்த ட்ரோன்ஸை அதிகமா இந்த ஒரு ஃபேக்டரியில இருந்து தயாரிச்சிருக்காங்க. நேற்று ரஷ்யா நடத்தின ஸ்ட்ரைக்ல 90 ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ஃபேக்டரியானது கம்ப்ளீட்டா அந்த ஹப்புன்றதே டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டதா சொல்லியிருக்காங்க. 12 ஏவுகணைகள் இந்த ஒரு ஃபேக்டரியை தாக்கி அழிச்சிருக்கு. அதோட விஷுவல்ஸ், அதோட வீடியோ ஃபுட்டேஜ்ன்றது ஆன்லைன் முழுக்க இப்போ அவைலபிளாக இருக்குது. என்னால் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை மட்டும் தான் அட்டாச் பண்ண முடியும். நான் இதை மீறி அட்டாச் பண்ணோன்னா நாளைக்கு எனக்கு மெயில் வரும் காப்பி ரைட்ஸில். ஸோ நான் இதை வந்து நான் லாஸ்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ முன்னாடி நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸை பார்த்துக்கோங்க. அந்த வீடியோலேருந்து எடுக்கப்பட்ட அந்த சின்ன சின்ன கிளிப்ஸ், ஒரு சின்ன சின்ன கிளிப்பை வேணா நான் ப்ளே பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா, இந்த 48 ஏவுகணைகள் சொல்லியிருந்தல, இந்த 48 ஏவுகணைகளில் 21 Kalibr cruise missiles, 9 Iskander M ballistic missiles and அது மட்டும் இல்லாமல் 9 KH-101 ஏவுகணைகள், இன்னும் 9 KH-69 ஏவுகணைகள்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகப்படியான க்ரூஸ் மிசைல்ஸை இந்த ஒரு பகுதியை நோக்கி ரஷ்யா ஏவி இருக்காங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து 370க்கும் அதிகமான target and decoy drones, armed ட்ரோன்ஸ்ன்றது அனுப்பப்பட்டிருக்கு. நம்ம இந்த ட்ரோன்ஸை பற்றி இந்த ஒரு வீடியோவில் பேச போகிறதே கிடையாது. ஆனால் இந்த மிசைல்ஸை பயன்படுத்திருக்காங்கல்ல, இந்த மிசைல்ஸை பயன்படுத்தின விதமும் அது அட்டாக் நடத்தின அந்த பேட்டர்னும் இப்போ ரொம்ப வைரலாக மாறி இருக்கு. நம்ம இந்தியாவில் இது வைரலாக மாறி இருக்கு. காரணம் SU57 இதோட கனெக்டடாக இருக்கு. ரீசெண்டாக பார்த்தோன்னா SU57 வந்து துபாய் ஏர் ஷோவில் ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியாக பண்ணிட்டு இருக்கு. அதாவது அது மெனுவர் பண்ணுறதுலேருந்து இந்த SU57ஓட ஹைப்ன்றதை இந்தியாவில் ஏற்றி விட்டுருச்சு. ஏன்னா இந்தியாவில் இதுக்கு ஒரு பெரிய கிரேஸே இருக்கு. நிறைய பேர் இந்தியர்கள் வந்து F-35 SU57 வரப்போ இந்த SU57 choose பண்ணுவாங்க. ஆனால் இந்த வீடியோ இப்போ இந்தியாவில் வைரல் ஆகிறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோன்னா இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு ஏவுகணை தான். ஆக்சுவலாக இந்த KH சீரீஸில் இருக்கக்கூடிய ஏவுகணைகளில் ஒரு சில ஏவுகணைகள் மட்டும்தான் இந்த இன்டர்னல் வெப்பன்ஸ் பேல பயன்படுத்துகிற மாதிரி இருக்கு. KH-59ன்றது ஓல்டர் வேரியன்ட், KH-69 சொல்லக்கூடியது ஸ்பெஷலாக இந்த SU57க்காகவே ஆல்டர் பண்ணப்பட்டு அதோட வெப்பன்ஸ் பேல ஃபிட் ஆகிற மாதிரி உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏவுகணைகள். நம்ம வந்து மற்ற மிசைலெல்லாம் லான்ச் பண்ணுறாங்கன்னு வைங்க, ஈஸியாக சொல்லிடலாம் இது வந்து பாம்பர்ஸ் மூலியமாக லான்ச் பண்ணியிருக்க முடியும். ஏன் இந்த ஒரு சம்பவத்திலே சொல்கிறேன், KH-69 launch பண்ணணும்னா SU57ல தான் லான்ச் பண்ண முடியும். மற்ற விமானங்கள்ல இருந்து லான்ச் பண்ணணும்னா அதோட ரேடார் ப்ரொஃபைல் முன்கூட்டரே கொடுக்கப்பட்டு அந்த மிசைலை ட்ராக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் அதை பண்ண முடியாது. ஏன்னா அது ஸ்டெல்த் க்ரூஸ் மிசைல், ரொம்ப லோவாக பறக்கிறதுனால அது அவ்வளோ சீக்கிரத்தில் ட்ராக் பண்ண முடியாது. இப்போ ரஷ்யா என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னா Tu-22 and Tu-95 பாம்பர்ஸ்லேருந்து KH-101 மிசைல்ஸை லான்ச் பண்ணிட்டாங்க. இது வந்து SU57லேருந்து லான்ச் பண்ணக்கூடிய மிசைல்ஸை விட டபுள் மடங்கு பெருசு. சைஸ் மட்டுமே பார்த்தோன்னா 8 மீட்டருக்கு அதிகம். இதோட எடை 1200 கிலோகிராமுக்கும் அதிகம். ஆனால் KH-69ஓட எடைன்றது மொத்தமாகவே 400 கிலோ தான். ரொம்ப ப்ரெஷன் ஸ்ட்ரைக்கு மட்டும் தான் அதை யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கப்போ இந்த பாம்பர்ஸ்ல இருந்து இந்த மிசைல் லான்ச் பண்ணதை நேட்டோவோட ஏர்லி வார்னிங் சிஸ்டம்ஸ்ன்றது பிக் பண்ணிட்டு உக்ரைனுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்படி கொடுக்கப்பட்ட அந்த வார்னிங் ஆனது உக்ரைனுக்கு கொஞ்சம் கூட இந்த இடத்துல உதவல. ரஷ்யாவோட லான்ச் பாயிண்ட்ல இருந்து உக்ரைனோட தலைநகரை இந்த ஏவுகணைகள் வந்தடையக்கூடிய நேரம்ன்றது வெறும் 12 நிமிஷம் தான். ஆனால் உக்ரைனோட கேபிட்டல்ல எந்த விதமான ஸ்ட்ரைக்கும் நடக்கலன்றப்போ அப்பதான் உக்ரைன் ரொம்ப லேட்டா ஒரு விஷயத்தை உணர்றாங்க. இந்த மிசைல்ஸோட பாத்துன்றது டெர்னோபிலை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து ரொம்ப க்ளோசஸ்ட் என்கேஜ்மெண்ட் வீடியோ ஒன்று வந்துச்சு. ஒரு F-16 போர் விமானம் இந்த டெர்னோபில் மேல ட்ரோன்களை வேட்டையாடக்கூடிய பணிகளில் ஈடுபட்டிருக்கு. ஆனால் அந்த F-16 விமானம் கிராஸ் பண்ண அடுத்த 5வது வினாடியில ஒரு KH-69 ஏவுகணையானது டைரக்டா அது எந்த ஒரு டைரக்ஷன்ல போச்சோ அதே டைரக்ஷன்ல கீழே விழுந்து ஒரு ஃபெசிலிட்டி அடிக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அப்படின்னா SU57 தான் இந்த ஒரு மிசைலை லான்ச் பண்ணியிருக்கு. அண்ட் SU57ன்றது இவங்களோட ரேடார்ல தெரிய போறது இல்லை.
Tu-95, Tu-22 track பண்ண இவங்களோட ஏர்லி வார்னிங் சிஸ்டம்ஸ்னாலையும் இவங்களோட ஏவாக்ஸ் விமானங்களாலையும் அடுத்ததாக உள்ள வந்து SU57 track பண்ண முடியல. அதோட விளைவு KH-101 எப்படி கீழே இம்பாக்ட் ஏற்படுத்துச்சோ அதே மாதிரி இந்த க்ரூஸ் மிசைல்ஸும் KH-69 cruise மிசைல்ஸும் இந்த இடத்துல கீழே அதோட இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ SU57 அஃபிஷியலாக திரும்பவும் இந்த ஒரு போரில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் அது எங்கேருந்து இந்த மிசைலை லான்ச் பண்ணுச்சுன்னு தெரியல. இதுலேயும் மிகப்பெரிய ஒரு சூட்சமானது இருக்குது. இந்த KH-69ஓட மேக்ஸிமம் ரேஞ்சுன்றது 450 கிலோமீட்டர் தான். 450 கிலோமீட்டர் இருக்குன்னா ரொம்ப ரஷ்யாவிலிருந்து உக்ரைனோட டீப் டெரிட்டரிக்குள்ளே வந்து தான் இவங்களால இந்த ஏவுகணையை லான்ச் பண்ண முடியும். எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஏவுகணைகளானது 600 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது. ஆனால் ரஷ்யா இப்போ தான் அது ப்ரொடக்ஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ 450 கிலோமீட்டர் தொலைவுகள் வரைக்கும் இந்த ஏவுகணை உள்ள வந்து தாக்கணும்னா கண்டிப்பாக அதோட லான்ச் பாயிண்ட் ஆனது உக்ரைனுக்குள்ள தான் இருந்திருக்கணும். அப்படி உள்ள வந்திருந்து இவங்களால ட்ராக் பண்ண முடியலன்றது இந்த ஒரு ஏவுகணை தாக்குதல் மூலியமா இந்த இடத்துல தெரிய வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த ஏவுகணையோட ஸ்டெல்த் ப்ரொஃபைலுமே இந்த ஒரு தாக்குதல் மூலியமா நல்லாவே வெளியே தெரிஞ்சிருக்கு. ஒரு F-16 விமானம் பக்கத்தில் பறந்துட்டு இருக்கு. இவங்க வந்து ட்ரோன்ஸை மட்டும் எங்கேஜ் பண்ணல, அவங்களோட ஏர் ஸ்பேஸை டிஃபெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அப்படின்னா உள்ள வரக்கூடிய 38 டார்கெட்ஸை இவங்களால கண்காணிக்க முடியும். இன்னைக்கு உக்ரைன் கிட்ட இருக்கக்கூடிய F-16 விமானம் அதை அப்கிரேட் பண்ணப்பட்டதாக தான் சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க உண்மையிலேயே அதை அப்கிரேட் பண்ணியிருந்தாங்கன்னா 38 டார்கெட்ஸ் வரைக்கும் உங்களால் சைமல்டேனியஸாக ட்ராக் பண்ண முடியும். ஆனால் உள்ள வந்த அந்த க்ரூஸ் மிசைல் இவங்களுக்கு தெரியல, இவங்களோட விஷன்லேயே அது தெரியலனா அது அந்த அளவுக்கு ஸ்டெல்த் மோட்ல இருந்திருக்கு. ஸ்டெல்த் ஃபியூச்சர்ஸ் அதில் எனேபிள் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம இதெல்லாம் பற்றி பெருசாக பேசினாலும் இதில் துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம் என்னன்னா 25 நபர்கள் இறந்துருக்காங்க ரஷ்யாவோட ஒரு மிசைல் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை அடிச்சதுல. அதாவது 25 நபர்கள்ன்றது இப்போ வரைக்கும் வந்திருக்கக்கூடிய ஒரு டேட்டா தான். இதை தாண்டி இன்னும் எத்தனை நபர்கள் இறந்துருப்பாங்கன்றது தெரியல. ஸோ உக்ரைன் வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன வச்சிருக்காங்கன்னா, இங்கே பாருங்க சிவிலியன் பில்டிங் அடிச்சிட்டாங்க, மிகப்பெரிய ஒரு போர் குற்றத்தை ரஷ்யா பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ரஷ்யாவோட மிசைல் ஸ்ட்ரைக் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் நடந்திருக்கு. கண்டிப்பாக ரஷ்யா இதை பண்ணியிருக்காங்க. இது கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் தான். ஆனால் அதே நேரத்தில் உக்ரைனும் இதே விஷயத்தை தான் ரஷ்யாக்குள்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து எப்படி சொல்றது, ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் மாதிரி தான். இவங்களையும் ப்ளேம் பண்ண முடியாது, இவங்களையும் ப்ளேம் பண்ண முடியாது. அவங்க ப்ளேம் பண்ணால் இவங்களை காரணம் காட்டுவாங்க, இவங்களை ப்ளேம் பண்ணால் அவங்க காரணம் காட்டுவாங்கன்னு சொல்லிட்டு இது ரெண்டு சைடு மாறி மாறி இந்த கேம் ஆனது போயிட்டே தான் இருக்கும். ஆனால் ATACMS fire பண்ணதுக்கு ஒரு இனிஷியல் ரெஸ்பான்ஸாக தான் இந்த இடத்துல இந்த ஒரு அட்டாக் ஆனது பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இல்லைனா இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் ரஷ்யா எப்பயுமே ஒரு அட்டாக்கை லான்ச் பண்ணது கிடையாது. கலிபர் க்ரூஸ் மிசைல்ஸ்லாம் வச்சு 20 எண்ணிக்கையில் அடிச்சிருக்காங்கன்னா தெளிவாக இந்த ஒரு பகுதியை இவங்க டார்கெட் பண்ணுறது, இந்த இடத்துல இருக்கக்கூடிய அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸ் எந்த அளவுக்கு டார்கெட் பண்ணுறாங்கன்றது ரொம்ப தெளிவாக வெளியில் தெரியுது. அந்த இடத்துல ஒரு SU57 ஒரு விஷயத்தை பண்ணுச்சுன்னா இந்தியாவில் அந்த ஒரு விஷயம் வைரல் ஆகுது. இது எல்லாமே ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகக்கூடியதான். மெயினாக நம்ம இந்தியாவுக்கு SU57க்கும் நெருங்கிய ஒரு தொடர்பு ஏற்பட போகிறதா ஒரு செய்தி வெளியில் வந்திருக்கு. என்னடா தானே யோசிக்கிறீங்க, யோசிச்சுட்டே இருங்க. அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இனிஷியல் ரெஸ்பான்ஸ்ன்றது ரஷ்யா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது கண்டினியூ ஆகுமா இல்லை ஸ்டாப் ஆகுமான்னு உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்களா இருக்கே.